அனைத்து ஆன்மீக உறவுகளுக்கும் வணக்கம். அதாவது நம்ம வீட்டில் ஒரு நல்ல சுப நிகழ்ச்சி அப்படின்னு சொன்னோன்னா மாவிலை கட்டுவோம் வாசலில். அதாவது குழந்தை பிறந்தாலும் சரி, ஒரு புண்ணியாசனம் வச்சாலும் சரி, எல்லாத்துக்குமே அந்த மாவிலை, மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். அந்த மாவிலை தோரணம் வந்து பன்னெண்டு இலை எடுத்து நம்ம கட்டினோன்னா ரொம்ப விசேஷம். அது மட்டுமல்ல, அந்த மாவிலை வந்து மருந்துக்கு மருத்துவ குணம் நிறைந்ததாகவும் கருதப்படுகிறது. அது எப்படின்னு சொன்னீங்கன்னா, கேட்டிங்கன்னா, அந்த மாவிலை வந்து வாடின உடனே, வாடிடுச்சுன்னா அந்த தோரணம் வாடிடுச்சுன்னு சொல்லிட்டு உடனே நம்ம முன்னோர்கள் எடுத்து கீழே போட மாட்டாங்க. ஏன்னு கேட்டோன்னா, ஏன்னு அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த இந்த மாவிலை அந்த கரு, அதாவது வாடின மாவிலையை எடுத்து அதை இருமல் ஒரு நே இருமல் வந்தவங்களுக்கு அதை சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு அந்த தண்ணியை இருத்து நம்ம குழந்தைங்களா இருந்தாலும் சரி, நம்ம பெரியவங்களா இருந்தாலும் சரி கொடுத்தோன்னா உடனே அந்த இருமல் நிற்கும். அதனால் வந்து இந்த மாவிலை வந்து மாவிலையும் தோரணமும் மங்களத்தின் அடையாளம். அது மட்டுமல்ல, ஒரு மகத்துவ குணம் நிறைந்ததாக கருதப்படுகிறது. அது மட்டுமல்ல, இந்த மாவிலை வாசலில் கட்டுறது வந்து ஒரு கிருமி நாசினியாகவும் பயன்படுகிறது. எனவே அனைவரும் மாவிலையை பயன்படுத்தி வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களும் பெற்று நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் பெற்று பல்லாண்டு வாழ பிரார்த்தனை செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.